பால்வளத்துறை அமைச்சர் திரு Mano Thangaraj நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். தமிழ் பற்றாளர் என்ற அந்த வேடத்தை கலைத்தார் மோடி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். எதற்காக இந்த விமர்சனம்?
நீங்க வந்து இந்த தேர்தல் நீங்க பார்த்தீங்கன்னா ஓட்டுக்காக அப்பட்டமாக பொய் பேசுவதும் மக்களை பிரித்தாளுவதற்கான கதைகளை கட்டுவதும் மோடி வந்து ஒரு பழக்கமாக வைத்திருக்கிறார். அவருடைய உச்சகட்டம் தான் ஒடிசாவில் அவங்க வந்து பேசுவது. இங்கே இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு சென்று விடுகிறது, இங்கே இருக்கக்கூடிய கோயிலில் உள்ள சொத்துக்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு சென்று விடுகிறது ஒருவர் மூலமாக என்று பேசுகின்றார் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட அபத்தமான பேச்சு. நீங்கள் தமிழர்களுக்கு அவர்கள் எதிரானவர்கள் என்பதற்கு 1000 சான்றுகள் நம்மிடத்தில் இருக்கிறது. குறிப்பாக நாம் இக்கட்டுகளை இடர்பாடுகளை சந்தித்த நேரத்தில் நமக்கு எந்த உதவியும் செய்யாதது, நீட் போன்ற நம்முடைய கோரிக்கைகளை அவர்கள் கண்டுகொள்ளாதது, இப்படி எத்தனையோ நம்ம அடுக்கிட்டு போனால் இது பல விவாதங்களை நம்ம பேசியிருக்கோம். ஒரு நாட்டினுடைய பிரதமர் எப்படி பேச வேண்டும், இதற்கு ஒரு தகுதி இருக்கிறது. நீங்கள் வந்து பண்டித ஜவஹர்லால் நேரு காலம் தொடங்கி இன்றைக்கு வரை இருந்த பிரதமர்கள் அவருடைய வார்த்தையில எவ்வளவு கவனமாக இருந்தார்கள். வெளிநாடுகளுக்கு சென்று நாடாளுமன்றங்களில் பேசுகின்ற போது, பொது இடங்களில் பேசுகின்ற போது, தேர்தல் பிரச்சாரங்களில் பேசுகின்ற போது எப்படிப்பட்ட கண்ணியத்தை, கடமை உணர்வை அவர்கள் கடைபிடித்தார்கள் என்பது நாமெல்லாம் தெரியும். ஒரு பிரதமரே நாட்டு மக்களை பிரித்து பேசுவது என்பது எவ்வளவு ஒரு தவறான செயல். ஒரே ஒரு கேள்வி நம்ம முதல் வைப்போம்னா, இந்தியாவில் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பிரதமர் மோடி அடிக்கடி பேசுகிறார். என்ன பாதுகாப்பு இல்லை? இங்கிலாந்தில் வந்து 1.7% இந்திய மக்கள் இருக்கிறார்கள். அங்கு மக்கள் பாதுகாப்பாக இல்லையா? இதே நம்முடைய கிழக்காசிய கண்டம், நம்முடைய அரபு நாடுகளில் 9% மக்கள் தான் இந்தியர்கள் இருக்கிறார்கள். இந்த மக்கள் அங்கு பாதுகாப்பாக இல்லையா? இன்னும் எத்தனையோ நாடுகளை குறிப்பிட முடியும். ஆனால் இந்தியாவில் 80% மேற்பட்ட இந்துக்கள் வாழுகின்ற நாட்டில் இந்துக்களுக்கு பாதுகாப்பில்லை என்று ஒரு பிரதமர் பேசுகின்றார் என்று சொன்னால் அதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? இது ஓட்டுக்காக பேசுகிறாரே தவிர வேறு எதற்காக பேசுகிறார்? பகிரங்கமாக நீங்கள் நடத்துகின்ற விவாதங்களில் கூட வருகை தந்து வலதுசாரிகள் என்று சொல்லுகிறவர்கள் ரிலிஜியஸ் போலரைசேஷன், மதம் சார்ந்து மக்களை பிரித்து ஒன்று சேர்ப்பது என்கின்ற ஒரு கேவலமான தத்துவத்தை பெருமையோடு பேசுவதை நான் பார்க்க முடிகிறது. அப்ப இந்த மதத்தை தவிர உங்களுக்கு மக்கள்கிட்ட சொல்ல எதுவும் இல்லை என்பதை இந்த விவாதங்கள் தெளிவுபடுத்துகிறது. நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி ஒரு தேர்தல் அறிக்கையை சமர்ப்பிக்குது.
இல்ல, இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கான நலத்திட்டங்கள்ல அல்லது அது சார்ந்த திட்டங்கள் கொடுக்கறதுல ஆர்வம் காட்டுறது இல்ல அப்படின்னு சொல்றீங்க.
இந்த தேர்தல் அறிக்கை நாடு முழுவதும் நல்ல
அது நிர்வாக ரீதியிலான சிக்கல் அப்படின்னா தமிழ் பற்று அப்படின்றத வேறாகவும் அல்லது தமிழ் பிடித்திருக்கிறது என்று அவர் சொல்வதை வேறாகவும் நாம பார்க்கணுமா?
இன்னைக்கு அவர் என்ன தமிழ் பற்றுன்னு, இவர் தமிழ் பற்று என்பது தமிழ் இலக்கியங்களில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தத்துவத்தை மோடியும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகளும் ஏற்றுக்கொள்ளுமா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற தத்துவத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? கணியன் பூங்குன்றன் சொன்ன யாதும் ஊரே யாவரும் கேளு, எல்லோரும் நம்முடைய உறவுகள் என்று சொல்லுகின்ற அற்புதமான தத்துவத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அப்ப நீங்க தமிழை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? தமிழ் பாரம்பரியம் என்பது எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற, சமமாக பாவிக்கின்ற, ஒரு சமத்துவத்தை கற்பிக்கின்ற, இயற்கையோடு இசைந்து வாழுகின்ற தன்மையை போற்றுகின்ற நம்முடைய மரபை, மாண்பை இவர் கொச்சைப்படுத்துகிறார். இவர் தமிழ் பற்றி என்ன தெரியும்? எதுவுமே தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தால் நம்முடைய பண்பை போற்றுவார் என்று சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி, இஸ்லாமியர்களுக்கான தேர்தல் வாக்குறுதி, உங்க கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை வரை இந்துக்களின் தாலியை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு பங்கு போட்டு கொடுத்து விடுவார்கள். உன் வீட்டில் 2 எருமை இருந்தால் ஒரு எருமையை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்து விடுவார்கள். இப்படி ஒரு பிரதமர் பேசலாமா? இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான அசிங்கமான பேச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான திட்டம் நம்முடைய ஏழை எளிய பெண்கள், தாய்மார்கள் வந்து இலவச பஸ் பயணம் செய்வது. இந்த பஸ் பயணம், இலவச பஸ் பயணம் கொடுத்ததுனால எங்களுக்கு ரயிலில் வந்து டிக்கெட் குறைஞ்சி போச்சு. இது எப்படி இதெல்லாம் ஒரு அப்போ இப்படி ஒரு பிரதமர் பேசலாமா? நீங்கள் வந்து இன்றைக்கு ஒரு பொது போக்குவரத்து துறை வந்து இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்பட்டு மக்களை செய்திருக்கின்ற பாராட்டணும். அப்போ எல்லாவற்றிலும் அரசியல் ஆதாயம் தேடுகின்ற ஒரு தன்மையை நீங்கள் பார்க்கின்ற நேரத்தில் இவர் நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ராமர் கோயிலை பூட்டு போட்டு விடுவார்கள் இந்த இந்தியா கூட்டணி கட்சி ஆட்சிக்கு வந்த. எப்படி ராமர் கோயிலில் பூட்டு போட முடியும்? என்ன அவசியம்? யார் அப்படி சொன்னது? அப்படி தேர்தல் வாக்குறுதி யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல, இந்த விஷயங்கள் பொதுவாக பரப்புரையில பேசப்படுற விஷயம்.
இப்படி பேசலாமா?
முதலமைச்சர் இந்த விமர்சனத்தை முன்வைச்சது குறிப்பாக பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய அந்த கருவூலத்தினுடைய சாவி தமிழ்நாட்டிற்கு அனுப்பப்பட்டு விட்டது என்று மோடி பேசியதற்காக, ஒரிசா அரசியலுக்காக பேசப்பட்ட அல்லது அங்கு பரப்புரைக்காக பேசப்பட்ட விஷயம் தமிழ்நாட்டில் வலிந்து அரசியலாக்கப்படுகிறதா என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது.
ஆகிய நீங்க வந்து ஒரு அப்பட்டமான பொய்யை, ஒரு அப்பட்டமான மொழி பழியை தமிழகத்தின் மீது, தமிழ்நாட்டு மக்களின் மீது அவர் சொல்லுவது என்பது நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தமிழ்நாட்டிற்கு வந்து பூரி ஜெகநாதருடைய கோயிலில் உள்ள கருவறை மட்டுமல்ல, அங்கிருந்து பொக்கிஷ அறையினுடைய சாவி வந்து அனுப்பப்பட்டிருக்கிறதா? அப்போ நம்ம என்ன கொள்ளாடிக்கக்கூடிய கூட்டமா? நம்ம கொள்ளாடிக்க போயிருக்கோமா? வட இந்தியாவில் போய் கொள்ளாடிக்கமா? வரலாற்றை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் ஆரியர்கள் எவ்வாறு இங்கு வந்து தங்களுடைய அதிகாரத்தை செலுத்தி இங்கிருந்து வளங்களை எடுத்துக்கொள்ள முடியும் என்று முயற்சித்தார்கள். அதனுடைய விளைவுதான் அண்ணா அன்றைக்கு போய் சொன்னார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேர்கிறது என்று. அது எல்லாருக்கும் நிதர்சனம். இன்னைக்கு கூட வடக்கில் வந்து எவ்வளவு நிதியை கொட்டுகிறார்கள். நாம் தானே வரி செலுத்துகிறோம், நம்முடைய வரி எவ்வளவு செலுத்துகிறோம், நமக்கு திரும்ப எவ்வளவு வருகிறது. இந்த ஒரு கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் நம்ம பண்ணி பார்த்தோன்னா எவ்வளவு பெரிய பாதிப்பை நமக்கு அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே வந்து ஒரிசாவில் தமிழ்நாட்டினுடைய IAS அலுவலர்கள் பலர் பணியாற்றுகின்றார்கள். அதுபோன்று இங்கு பல மாநிலங்களை சேர்ந்த IAS அலுவலர்கள் பணியாற்றுகின்றார்கள். அந்தந்த அரசு வைக்கின்ற கொள்கை திட்டங்களுக்கு ஏற்ப அவர்கள் அந்த அரசில் பணியாற்றி அந்த மக்களுக்கு நன்மை செய்வார்கள். அது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரிசா வந்து ஒரு மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்ற ஒரு மாநிலம் நம்ம தமிழ்நாட்டை ஒப்பிடுகின்ற நேரத்தில் அந்த ஒரிசா மாநிலத்தினுடைய வளங்களை எல்லாம் நாம் சூறையாடுகின்றோம் என்கின்ற தொனியில் இவர் பேசுகின்றார் சொன்னால் இது ஒரு பிரிவினை அரசியலை தவிர வேற என்ன அரசியல்? இது பிரிவினையும் இருக்கிறது, பொய்யும் இருக்கிறது. எனவே பிரிவினை, பொய், அது வந்து மாநிலத்துக்கு மாநிலம், இனத்துக்கு இனம், மொழிக்கு மொழிக்கு மொழி, மதத்திற்கு மதம் என்று ஒரு பிரிவினையை ஒரு பிரதமர் பேசலாமா? எவ்வளவு அசிங்கம்! அதானே எங்கள் கேள்வி. எப்படி ஒரு பிரதமர் இப்படி பேசலாம்? பிரதமர் பேச வேண்டியது இன்க்ளூசிவ். அதான் நம்முடைய முதல்வர் பேசுகிறார். எல்லோரும் ஒன்றாக வாழ வேண்டும். சமூகத்தில் யாரும் பின்தங்கிய நிலையில் இருந்துவிடக்கூடாது, யாரும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்துவிடாது, யாரும் பாதுகாப்பற்ற நிலை என்று உணர்கின்ற சூழல் கூட வந்துவிடக்கூடாது என்பது ஒரு இன்க்ளூசிவிட்டி, எல்லோரையும் அணைத்து செல்லுகின்ற ஒரு அரசியல் தத்துவத்தினுடைய அடிப்படை. அந்த தத்துவத்தினில் தமிழ்நாடு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தத்துவத்திற்கு நேர் எதிராக இந்தியாவில் வாழ்கின்ற பெரும்பான்மை இந்து சமூக மக்களை தன்னுடைய வாக்கு வங்கியாக மாற்ற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களை அச்சத்தில் ஆக்குவதற்காக உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்களுடைய பொருளாதாரத்தை களவாடி விடுவார்கள், உங்களுடைய உரிமைகளை பறித்து விடுவார்கள், உங்கள் நம்பிக்கை சிதற. பிரதமர் பேசலாமா? இது எவ்வளவு பெரிய அசிங்கம்!
இல்ல, இப்போ ஒரு IAS அதிகாரி, தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட IAS அதிகாரி VK Pandian அங்கு ஒடிசாவுடைய முதலமைச்சருக்கு நிகராக அதிகாரம் பெற்று விளங்குகிறார்.
ஒரு பிரதமர் என்று சொல்வது நமக்கு நாட்டுக்கே ஒரு இழுக்காக இன்றைக்கு மக்கள் பார்க்கப்படுகிறது.
அதனால் அவரை விமர்சிப்பதற்காக குறிப்பிட்டு பேசிய விஷயம்தான் அது தமிழர்களுக்கு எதிராக மாற்றப்படுகிறது என்ற விமர்சனத்தை பாஜகவினர் முன்வைக்கிறாங்க.
ஆமாம், அதாவது நான் வந்து ஒரிசாவுக்கு பல முறை போயிருக்கேன். நான் வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு முறை ஒரிசாவுக்கு சென்ற நேரத்தில் அங்கு வந்து இந்த பாண்டியன் IAS அவர்களை சந்திக்கிற நேரத்தில் அன்றைக்கு எத்தனையோ அலுவலர்கள் அவருடைய சீரிய பணியை அவர் எப்படி திறம்பட பணியாற்றி கொண்டிருக்கின்றார், ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மிக மிக பின்தங்கிய நிலையில் இருந்த ஒரிசாவில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவதற்கு மாநில முதல்வர் அவர்களோடு துணை நின்றிருக்கின்றார் என்பதை நானும் ஒரு தமிழர் என்ற முறையில் என்னிடத்தில் பெருமையாக கூறினார்கள். இப்படி அங்கே இருக்கக்கூடிய மக்களை பெருமையாக பேசுகின்ற அளவிற்கு ஒருவர் இருக்கின்றார் என்று சொன்னால் பாராட்டணும். நீங்கள் வந்து இங்கிலாந்தில் போய் ஒரு இந்திய வம்சாவளி பிரதமரானார் என்று சொன்னால் அதை கொண்டாடுகின்ற நாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் அரசு முறையாக அங்கே நியமிக்கப்பட்டு அவர் ஆற்றுகின்ற பணியை தன்னுடைய அரசியல் காரணங்களுக்காக பணியாற்றுகின்ற, நான் நேரே சொல்கிறேன், அங்கு நவீன் பட்நாயக் அவர்களும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த அரசு அமைப்புகளும் பாஜகவை உள்ளே விளைய நுழைய விடாமல் அங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்களுக்கு அங்கு உள்ள நுழைய முடியலை, அங்கு ஆட்சியை கைப்பற்ற முடியலை. அந்த விரக்தியின் வெளிப்பாடாக எதையாவது சொல்லி அதை சீரழிக்க வேண்டும் என்பதற்காக அங்கு இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் என்ற ஒரு கணக்கு போட்டான்னா இது எப்படி கேவலம். இப்போ தமிழ்நாட்டை நம்ம பார்த்துட்டோன்னா நமக்கு இருக்கக்கூடிய உயர் அலுவலர்கள் எத்தனையோ பேர் வெளிமாநிலங்களை சார்ந்தவர்கள். அவர் நம்முடைய மாநிலத்திற்காக நம்முடைய அரசு படுத்தக்கூடிய திட்டங்களை அவர்களும் துணை நின்று அவர்களை நிறைவேற்றி வருகின்றார்கள். இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா, இல்லை இவர்கள் அந்த வளத்தை சூறையாடி செல்கின்றார்கள் என்று நாம் சொல்ல வேண்டுமா? இது எவ்வளவு அப்பட்டமான ஒரு அரசியல், அசிங்கமான ஒரு அரசியல். இன்றைக்கு நாம் இதே ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருந்தோம்னா இன்றைக்கு வட இந்தியாவில் இவர்கள் என்ன பேசியிருப்பார்கள்? ஐயோ, இங்கே இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் எல்லாம் இவ்வளவு அசிங்க பேசினா ஒரு அரசியல் எடுத்திருக்க மாட்டார்களா? இது மிகப்பெரிய தப்பு. நாம் வாழுகின்ற நாடு வந்து இந்த சமூக, சமய, இன அரசியலுக்கு அப்பாற்பட்டது என்பதை நாம் திரும்ப திரும்ப நம்முடைய அரசு சட்டம் வலியுறுத்துகிறது. இன்னைக்கு இதுக்கு எல்லாம் உச்சம் பார்த்தீங்கன்னா நிறத்தின் அடிப்படையில் தான் காங்கிரஸ் கட்சி திருமதி முர்மு அவர்களை பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா எலெக்ஷனில் தோற்கடித்ததுன்னு சொல்ல எவ்வளவு கேவலம். இது எதுக்கு சொல்லுகிறார்கள்? நான் கேட்கிறேன், ஒரு நாட்டினுடைய ஒரு தலைவர், முதல் குடிமகன் என்ற அந்தஸ்தை பெற்றவரை ஒரு ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு கங்கனா ராவத் போன்ற நடிகைகளை வரிசையாக கொண்டு உட்கார வைத்து நீங்கள் பார்த்த நீங்கள் ஏன் அவரை நீங்கள் அழைக்கவில்லை? ஏன் உங்களால் அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலராக இருக்கக்கூடிய முதல் குடிமகனான இந்த குடியரசுத் தலைவரை நம்முடைய நாடாளுமன்ற கட்டட திறப்பு விழாக்கு நீங்க அழைக்கல? எத்தனை பேர் அழைத்தீர்கள்? எத்தனை பேர் அழைத்தீர்கள்? எத்தனை நடிகைகளை அழைத்தீர்கள்? எத்தனை நடிகர்களை அழைத்தீர்கள்? இவர்களெல்லாம் அவ்வளவு பெரிய தியாகம் செய்தவர்களா? அப்ப அப்படி செய்த நீங்கள் எதன் அடிப்படையில் அவங்களை அழைக்கல? நிறத்தின் அடிப்படையில் செய்யலையா? இல்லை அவங்க சார்ந்திருக்கக்கூடிய இனத்தின் அடிப்படையில் அழைக்கலையா? இல்லை அவர் சார்ந்திருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் என்ற அடிப்படையில்? இதையெல்லாம் மக்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்ற காரணத்தினால ஏதாவது ஒரு பழியை நம்ம ஊர்ல சொல்லுவோம், இருட்டு கொண்டு ஓட்டை அடைக்குதுன்னு. அதே போன்று மோடி இருட்டை வைத்து ஓட்டை அடைக்க நினைக்கக்கூடிய முயற்சி தான் இந்த பொய். இதை வந்து ஒரு பிரதமர் பேசலாமா என்பதன் கேள்வி. ஒரு பிரதமர் இருந்து கொண்டு ஒரு நிறத்தின் அடிப்படையில் இந்த நாட்டினுடைய உச்சபட்ச பொறுப்பான
இல்ல, இப்போ பிரதமர் நரேந்திர மோடி இந்த வாக்கியத்தை பேசியதை நம்ம உற்று பார்த்தோம் அப்படின்னா மக்கள் சொல்றாங்க, பூரி ஜெகநாதர் கருவூலத்தோட சாவி தமிழ்நாட்டிற்கு அனுப்பப்பட்டுருச்சு அப்படின்னு. தமிழ்நாட்டிற்கு யார் அனுப்பினார்கள் என்ற விஷயத்தை தான் அவர் பேசியிருக்கிறார். இது எப்படி மாநிலங்களுக்கு இடையேயான ஒரு குரோதத்தை உண்டு செய்யக்கூடிய ஒரு விஷயமாக மாறும்?
நீங்கள் வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் கோயில்கள் இருக்கிறது. இந்த கோயில்களை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பில் ஒரு வட இந்தியர் இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். இங்கே இருக்கக்கூடிய கருவூலத்தில் இருக்கக்கூடிய சாவி அங்கு சென்று விட்டது என்று சொன்னால் அதற்கு அர்த்தம் என்ன? It is a open secret. அதை நம்ம வந்து ஒரு நேரடியாக இங்கே எதுவும் திருடிட்டு போயிட்டான்னு சொல்ல மாட்டோம். அது சர்க்காஸ்டிக்கலாக ஒரு மறைமுகமாக சொல்லணும்னா இந்த சாவி அங்கே போய்விட்டேன்னு சொன்னால் முடிஞ்சிட்டு. அப்போது அவர் சொல்வது இந்த சாவி அங்கிருந்து இங்கே வந்து விட்டது அல்லது எடுத்து சென்று விட்டார் என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய கருவூலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அந்த வளங்களையும் எடுத்து விட்டார் என்பதுதான் அர்த்தம். அது நேரடியான அர்த்தம், அதில் வந்து மறைச்சு பேச ஒன்றும் இல்லை. அப்போ பூரி ஜெகன்நாதர் கோயிலை கொள்ளையடித்து அந்த கொள்ளை இங்கே வந்து சேர்ந்திருக்கிறது என்பது எப்படிப்பட்ட அப்பட்டமான ஒரு பேச்சு, ஒரு அபத்தமான பேச்சு. ஒரு பிரதமர் பேசலாமா? இதுக்கு வேற என்ன வருத்தம்? ஒருத்தர் சாவியை கொண்டு அழகு பார்க்க கொண்டு வச்சிருப்பாங்களா? இது ஒரு அர்த்தமில்லாத பேச்சு. சாவியை எடுத்து சென்று விட்டார்கள் என்பது திருடி சென்று விட்டார்கள் என்பதுதான் அவர் சொல்ல வருகின்ற செய்தி. அப்படித்தான் மக்கள் அதை இன்டர்பிரட் பண்ணுவாங்க. அது அர்த்தமும் அதுதான். எனவே இது வந்து அவர் பேசுவது வந்து முழுக்க முழுக்க ஒரு பிரிவினை அரசியல். நீங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து திருக்குறளை பேசுவார், கேரளாவில் போய் என்ன பேசுறாரு? திருக்குறளை பேசினாரு. அங்கே போய் கேரளா மக்களே உங்களுடைய கலாச்சாரத்தை நான் போற்றுகின்றேன், இது காட்ஸ் ஓன் கண்ட்ரி, கடவுளின் நாடு என்று பேசுகிறார். இது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒன்று வச்சுட. கர்நாடகாவில் போய் தமிழையா பேசுவார்? கர்நாடகத்தில் போய் இருந்துகிட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அழகா சொல்லி இருக்கிறது திருக்குறள், நான் இதை போற்றுகின்றேன், தமிழை போற்றுன்னு சொல்லுவாரா? மகாராஷ்டிரத்தில் பேசுவாரா? அப்ப இது வந்து சந்தர்ப்பவாத பேச்சினுடைய மொத்த வெளிப்பாடு தான் மோடி. சாதாரணமாக பிரதமர்கள் இப்படி பேச மாட்டார்கள், அவர்கள் பொதுப்படையாக பேசுவார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஓட்டை தவிர எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்கின்ற தொனியில் இந்த தேர்தலில் அவர் மோடி பேசியிருக்கிறார். இந்த பேச்சை உலகம் உள்ளளவும் இந்த வரலாறு அவரை மறக்காது. இது மிகப்பெரிய வேதனை. ஏன்னா இந்த நாடு சுதந்திரம் பெற்ற நேரத்தில் நம்ம ஒன்றை புரிஞ்சிடணும். ரெண்டு வார்த்தை முக்கியமாக நம்முடைய அரசமைப்புக்கு தேவைப்பட்டது. ஒன்று சமத்துவம். ஏன் சமத்துவம் என்ற வார்த்தை தேவைப்பட்டது என்றால் இங்கு சுதந்திரத்துக்கு முன்னால் சமத்துவம் இல்லை. ஜாதி ரீதியாக மக்கள் கட்டமைக்கப்பட்டு பிரித்து ஆளப்பட்டு பொருளாதார ஏற்றத்தாழ்வு உருவாக்கி சமூக நிலையில் உரிமைகள் மறுக்கப்பட்ட அடிமைகளாக ஒவ்வொரு தட்டாக மக்கள் வாழ்ந்தார்கள்.
ஓகே ஓகே
எனவேதான் அந்த சமத்துவம் என்ற வார்த்தை தேவைப்பட்டது.
சரி,
அதை அவர் நீக்க நினைக்கிறார்.
ஓகே
அதே போன்று இங்கு பல்வேறு மதங்கள், நூற்றுக்கணக்கான மதங்கள், ஆயிரக்கணக்கான மதங்கள், கோடிக்கணக்கான தெய்வங்கள், இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பல வழிபாட்டு முறைகளை, பல கோடி தெய்வங்களை வழிபடுகின்ற முறைகள் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பொதுவான அரசு இருக்க வேண்டும், அது எந்த மதத்தையும் சாராத அரசு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்து இது அவர் பேசுவாரா?
சரி, ஓகே ஓகே சரி, புரியுது.
எங்கேயாவது பேசியிருக்காரா? எங்கேயாவது பேசியிருக்காரா? அப்ப தன்னுடைய பொய்களின் மூலமாக பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி தான் அவர் செய்து வருகிறார்.
ஓகே, இணைப்பில் வந்து எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி திரு Mano Thangaraj.